Hi friends, welcome to my Raj Media Powers. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Hope everything will be fine. And again உங்களை இந்த வீடியோ மூலியமாக மீட் பண்ணுறதுல I am so happy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, forgery ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் எப்படி வந்து பயன்படுத்துகிறாங்க, அந்த forgery ஸ்டாம்ப் பேப்பர்ஸ்னால் ஏற்படுற விளைவுகள், அதை வச்சு ஒரு ஒருத்தரோட லைஃப் எப்படி வந்து டேர்ன் அவுட் ஆகுது, ஸோ அதுலேருந்து நம்ம எப்படி அவேர்னஸாக இருக்கணும், இதை பற்றிலாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப் டு my knowledge நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து உங்களை வந்து சேரும். Because என்னுடைய சேனலில் என்ன ட்ரூத்தோ அதை மட்டும்தான் நாங்கள் போடுவோம். சரி, என்னுடைய நாலேஜை சரி ஓகே, என்னுடைய அனுபவத்தை வந்து அப்படியே லூஸ் பண்ணி விட்டுட்டேன்னா நாளைக்கு என்ன மாதிரி பாதிக்கப்படுற வேறு யாரும் இந்த இன்ஃபர்மேஷனை யாராவது ஒருத்தர் பார்த்தா கூட they will be alert. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் ஓப்பன் அப் ஆகி டைரெக்டாக வந்து வீடியோவை என்னோடய ஓன் சேனல்லே போட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நான் ஒரு விஷயத்தை பொறுமையாக தான் செய்வேன். நான் அந்த விஷயத்தில் இறங்கிட்டா நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி நல்லா பண்ணக்கூடிய ஒரு பர்சன். ஸோ the same நான் யூடியூப் ஆரம்பித்து மக்களாகிய நீங்கள் எனக்கு கொடுக்குற அந்த சப்போர்ட் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹாப்பியாக இருக்குது. So that is the matter. So என் மேலே சொன்ன அலிகேஷன்ஸ் எந்தெந்த சேனல்ஸ்லாம் என்ன சொன்னாங்களோ போத் அவங்க மேலே நம்ம வந்து கோர்ட்லேருந்து நோட்டீஸ் சர்வ் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் அது எதுவாக இருந்தாலுமே நீதிமன்றத்தின் மூலியமாக நான் அதை டீல் பண்ணிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இந்த போலீஸ் ஸ்டாம்ப் பேப்பர்ஸை வச்சு எப்படி ஒருத்தருடைய கேஸை வந்து திசை திருப்புறாங்க, அதன் மூலிமா அவங்களுக்கு என்ன கிடைக்குது, இதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், இதை நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜுடிஷியரி ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் வந்து நம்ம ஸ்டாம்ப் வெண்டர்ஸ் கிட்ட போய் கேட்டால் கொடுப்பாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கும், ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும், ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து நான் ஜுடிஷியரி ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் வந்து நம்ம வாங்கி நம்ம வந்து வாங்க போகிற இடத்துக்காகவோ இல்லை வேறு எந்த பத்திர ரிலேட்டடான விஷயத்துக்காகவோ நம்ம அந்த ஸ்டாம்ப் பேப்பரை ஆஸ் யூஷுவலாக யூஸ் பண்ணிக்கலாம். Because இந்த ஸ்டாம்ப் பேப்பர்ன்றது மோர் தென் அந்த காலத்துலேருந்து பண்டமாற்று முறை, ஸோ அந்த சிஸ்டமேட்டிக்காக வந்ததில் இப்போ நம்ம வந்து ஹைலி ஸ்டாம்ப் பேப்பரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் நம்ம ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் பண்ணாலோ, இல்லை ஒரு லேண்டை சேல் டீட் போட்டாலோ, இல்லை அந்த லேண்டுக்கு வாடகை ஒப்பந்தம் போட்டாலோ, இல்லை அந்த லேண்டை வந்து லீஸ்க்கு நம்ம பண்ணாலோ எல்லாத்தையுமே நம்ம வந்து முறைப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றது இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ரூல்ஸ் வந்து சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த ஸ்டாம்ப் வெண்டார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி டேட்டுக்கு வாங்குற டுவெண்ட்டி ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர்ஸை ஸோ ஈஸியாக சில வெண்டார்ஸ், நான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணலை, சில வெண்டார்ஸ் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியோ இல்லை டென் இயர்ஸ்க்கு முன்னாடியோ இல்லை டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடியோ தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடியோ நம்ம போய் ஒரு ஓல்ட் டேட்டட் ஸ்டாம்ப் பேப்பர் கொடுங்கன்னு நம்ம கேட்டால் அதுக்கு ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அவங்க வந்து அந்த வருஷத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாம்ப் பேப்பரை கொடுத்துட்றாங்க. ஸோ அப்போது இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் கிரிமினல்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்டாம்ப் பேப்பரை வாங்கிட்டு வந்து அவங்க என்ன டேட்டில், எந்த இயரில், எந்த மந்தில் அவங்க என்ன சொல்ல விருப்பப்படுறாங்களோ அதை வந்து அவங்களே பிரிண்ட் அவுட் எடுத்து நடக்காத ஒரு சம்பவத்தை அந்த டேட்டில் நடந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை அவங்க க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் அப்படின்னும் போது அதை வந்து ஈஸியாக எல்லா கோர்ட்லேயுமே நம்ம வந்து சப்மிட் பண்ணலாம். ஸோ அந்த ஸ்டாம்ப் பேப்பரை படிக்கிறவங்க ஸ்ட்ரைட்டாகவே இப்படி ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்றதான் பார்ப்பாங்களே ஒழிய, அது வந்து ஃபோர்ஜரியா, அது வந்து ஓல்ட் டேட்டரில் வாங்கியிருக்குமா அப்படின்றத நம்ம actually who is the respondents of the stamp paper, யாருக்கு வந்து அந்த ஸ்டாம்ப் பேப்பர் வந்து பங்கம் விளைவிக்குதோ அவங்க அதை வந்து ப்ரூவ் அவுட் பண்ணி ஆகணும். அதுக்கு அவங்க அந்த ஸ்டாம்ப் பேப்பர் ஃபோர்ஜரி அப்படின்றது மாதிரி மத்திய புலனாய்வுத்துறையில் போலி ஆவணங்கள் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று தனியாக இருக்குது. அதில் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா ஆட்டோமேட்டிக்லி அந்த ஃபோர்ஜரி ஃபேம் ஸ்டாம்ப் பேப்பர் எங்கே வாங்கியிருக்காங்க, எந்த வெண்டர் அதை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காரு, அது எந்த சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அண்டரில் வரும், ஸோ அந்த என்ட்ரி அந்த டெய்லி கொடுக்குற மந்த்லி மந்த்லி அவங்க போடுற என்ட்ரிஸ்லாம் வந்து கரெக்டாக போட்டிருக்காங்களா அப்படின்றத தெளிவாக நம்ம வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆர்டிஐ மூலியமாகவும் நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலி இந்த மாதிரியான ஃபோர்ஜரி ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐபிசி இந்தியன் பீனல் கோட் கொடுக்குற தண்டனைகள் ஐபிசி ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் ஃபோர்ஜரியில் வரும் friends. I P C four sixty seven forgery of value செக்யூரிட்டியில் வந்துடும். I P C four sixty eight forgery of cheating, I P C four seventy one using forgery documents. So இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் டு டென் இயர்ஸ் தவறாமல் இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க. போலி ஸ்டாம்ப் பேப்பர் யூஸ் பண்ணி எவ்வளவோ பேர் இப்போ ப்ரெசென்ட்டில் வெளியே வர முடியாமல் பல வருஷமாக உள்ளேருந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி போலி ஸ்டாம்ப் பேப்பர்ஸை தயவு செஞ்சு நீங்கள் அந்த ஸ்டாம்ப் பேப்பர்னால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அந்த ஸ்டாம்ப் பேப்பரை வச்சு உங்களுடைய கேஸும் சரி காவல்துறையிலையும் சரி அதை கொடுத்து ஒரு போலித்தனமான எஃப்ஐஆர் போடுறது, அதை வச்சு அந்த கேஸை வந்து டைரக்ட் பண்ணுறது, அவங்க பேரில் ஒரு குட் இம்ப்ரெஷன் க்ரியேட் பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் இருந்தால் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இமீடியட்டாக அந்த ஸ்டாம்ப் பேப்பருக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டை நீங்கள் கொடுக்கலாம். மோஸ்ட்லி போலீஸ் இந்த கேஸை விசாரிக்கலைனாலும் இதுக்கு தனி டிபார்ட்மெண்ட் இயங்குது. ஸோ நானும் ஓப்பன் அப் ஆகாமல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தேன். ரீசென்ட்லி என்னை பற்றின ஒரு வீடியோவை போட்டு இதை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ நம்மளும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கோம், இது என்னன்றதை நம்ம ப்ரூவ் அவுட் பண்ணணும்னு சொல்லி அதுக்குண்டான எல்லா ஃபார்மாலிட்டிஸும் நான் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாம்ப் வெண்டார்ஸு, ஸோ இந்த மாதிரி சப் ரிஜிஸ்டர்ஸ் ஆஃபீஸ்லாம் வந்து இனிமேல் இப்போ வந்து நீங்கள் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்க போகிறீங்கன்னா ஆன்லைனில் பதிவு பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு எந்த விதமான ஸ்டாம்ப் என்கொயரி, ஸ்டாம்ப் பேப்பர் வாங்குற இடத்துலையுமே சரி, அவங்க வச்சு கொடுக்குற சீல், வாட்டர் பேட்ச் இதெல்லாம் நீங்கள் பார்த்து கரெக்டாக வாங்குங்க. ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் ஃபோர்ஜரிஸ்னால் நீங்கள் மாட்டிக்க வேண்டாம். இப்போ தான் நிறைய ஸ்டாம்ப் பேப்பர் ஃபோர்ஜரிஸ் வந்து மாட்டி கமிஷனர் ஆஃபீஸில் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். So friends please be aware. எங்கள் Raj Media Powers மூலியமாக உங்களுக்கு ஒரு சின்ன அவேர்னஸ் இந்த ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் பற்றி கொடுக்கணும்னு நினச்சோம். ஸோ அதனால் அந்த இன்ஃபர்மேஷன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். மேலும் உங்களுக்கு சம்மந்தப்பட்டு என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. என்னுடைய நாலேஜ்க்கு உட்பட்டு நான் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் கண்டிப்பாக பண்ணுறேன் friends. Please subscribe my channel. ரெகுலராக சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் friends. Thank you so much.